வணக்கம் உறவுகளே, நாங்க கிளம்பிட்டோம்.
வணக்கம் உறவுகளே.
எங்க கிளம்பியிருக்கோம்னா எங்க கூட வாங்க, கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சில சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்கும். அதெல்லாம் நம்ம சிரிச்சுக்கிட்டே ஜாலியா நல்லா சந்தோஷமா போய் இன்னைக்கும் ஒரு கோயிலுக்கு தான் போறோம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு போறோம். வாங்க, ஆண்டாள் கோயில் ஏற்கனவே நம்ம ஆண்டாள் கோயில் போட்டிருக்கோம், இருந்தாலும் மறுபடியும் போடுவோம். நம்ம உறவுகள் அனைவருக்கும் அந்த ஆண்டாள் தரிசன தரிசனத்தை காமிப்போம். கோயிலை உள்ள எடுக்க முடியாது, கோயிலை சுத்தி இதெல்லாம் எல்லாம் பார்ப்போம். சரியா?
Let's go.
அப்பாவி அப்பா எப்பவும் போல கார் எடுக்க போயிருக்காங்க. கார் எடுத்து கீழே வந்தாச்சு. நாங்க எல்லாம் கிளம்புறோம். Okay,
Let's go, bye.
உறவுகளே, என் என்னைய விட்டுட்டு நீங்க இப்ப காலையில வீடியோ எடுத்தீங்க, என்றா கொடுத்தீங்க.
கோயிலுக்கு வந்து நாங்க இன்ட்ரோ கொடுத்துட்டோம்.
சரி,
இடையில எடுக்கல, கார்ல வரையில எடுக்கல, ஏன்னா கொஞ்சம்
அப்படியே சிரிச்சு ஜாலியா பேசிட்டு வந்தாங்க.
பேசிட்டே வந்துட்டோம்.
நல்லா வேற காவியா நல்லா சம்சா உளுந்த வடை வச்சு கொடுத்து வப்பு வச்சுட்டா.
விட தூங்கிட்டா, கொஞ்ச நேரம் தூங்கிட்டா.
காவியா நல்லா தூங்கிட்டா, தூங்கி ஏந்திருக்கா இப்பதான்.
இப்ப வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலுக்கு வந்துட்டோம். உள்ள போய் சாமி கும்பிட போறோம். உள்ள வந்து வீடியோ அலவுடு கிடையாது. சாமி கும்பிட்டுட்டு வந்து பாப்போம். அப்பாவை பாருங்க, சருகிட்டு இருக்காங்க கோயிலுக்குள்ள. ஆண்டாள் கோயிலுக்குள்ள வந்து அப்படியே சருகிட்டு இருக்காங்க. சின்ன பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க
நீ தரிசனம் நல்ல தரிசனம், கூட்டமே இல்லை.
சூப்பரா. அங்கெல்லாம் வந்து வீடியோ எடுக்க முடியாது, அதனால எடுக்கல. இங்கே எடுக்கலாம், இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுக்கலான்ட்டாங்க. இங்கே வெளிப்பிரகாரத்தில் உள்ளெல்லாம் எடுக்கக்கூடாது. கூட்டமே இல்லை. நல்லா அழகா கும்பிட்டோம்.
ஏமா இவன் இந்த இவரெல்லாம் கும்பிடும்போது ரொம்ப வருஷம் நின்னாங்க. இப்போ நல்லா கூட்டமே இல்லை, நல்லா கும்பிட்டாச்சு.
ஆமாம், இப்போ நல்லா ஃப்ரீயாக கும்பிட்டோம். நாங்கள் மட்டும்தான் எல்லாரும் சேர்ந்து நம்ம உறவுகளுக்காண்டி நல்லா கும்பிட்டோம். இந்த அருள் நீங்களும் அதை வேண்டிக்கோங்க, இந்த அருள் உங்களுக்கும் உண்டு.
நம்ம உறவுகள் தான் மெயினாக கும்பிட்டோம் நல்லா.
வாங்க, அடுத்து சாப்பாடு. வயிறு பசி வந்து காலையிலே சாப்பிடல, அதான் ரீசன்.
அது நரசிம்மர் வந்து பார்த்து
அப்பா விட்டா அந்த சிலையை வீட்டுக்கே பேத்து எடுத்துட்டு போயிருவாரு.
நரசிம்மர் வந்து அந்த பக்த பிராணக்காண்டி யாரை இரணியனை அந்த நரசிம்மர் பண்ணது இதுதான் இரணியன்.
இரணியனை வதம் பண்ண சிலை
இது இவர் வந்து நரசிம்மர். அந்த குடலை உருவுதார் பத்தியா?
இது. வந்து யோக நரசிம்மர், யோக நிலையில உட்காந்துருக்காரு.
இது வந்து யோக நரசிம்மர்.
குடலை பிடுங்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் யோகத்துல உட்காந்துருவாரு. அதாவது தியானத்துல.
ஆனா அந்த அம்மா மாலட்சுமி மடியில் இருக்கும்ல, அது அப்புறம்
அது அதுக்கப்புறம் தான் வந்து உட்காருவாங்க. இப்போ வந்து தியானத்துல உட்காந்துருக்காங்க. சரி, லட்டு இல்லை, புளியோதரை.
லட்டுவா?
நேற்று அங்க சாப்பிட்டோம்ல, அந்த புளியோதரை நல்லா இருந்துச்சு. அதனால இங்கேயும் சாப்பிட்டு பார்ப்போம். இங்கேயும் பாக்ஸ்ல இப்ப நல்லா பாக்ஸ்ல கொடுக்காங்க, என்ன நல்லா இருக்கு. தட்டை வாங்க சாப்பிட்டு பார்ப்போம்.
நல்லா இருக்கும்.
நல்லா கோயில்ல உள்ளது சூப்பரா இருக்கும். நேற்று செம்ம டேஸ்ட். நான் கூட ரெண்டு டப்பா வாங்கிட்டு போலான்னு நினைச்சேன், மறந்துட்டேன்.
இது அதை விட டேஸ்டா இருக்கும்.
ஆமா, கூட ரெண்டு எப்படி இருக்கும்னு நினைச்சு ஒண்ணு ஒண்ணு வாங்கினோம். ஆனா சூப்பர் டேஸ்ட்.
இப்ப என்ன பண்ண போற காவியா?
சாப்பிட
என்ன சாப்பிட போற?
என் மண்டைய ரெண்டா வெட்டி சாப்பிட.
மங்குஸ்தான் மங்குஸ்தான் கொங்குஸ்தான்
இது இருக்கு கோபுரம்.
சொல்றாங்கல்ல, அது மாதிரி நம்மளாம்
ஈஸி பல்லு ஈஸி.
இது என்ன கோ இது என்ன கோபுரம்னு சொல்லு.
இதுதான் நம்மளுடைய அது என்ன பிளாக்ல இருக்குல்ல, எம்பளத்துல இருக்குல்ல, தமிழ்நாடு அரசு சின்னத்துல இருக்கிற கோபுரம் இதுதான்.
தமிழ்நாடு அரசு சின்னத்துல.
இப்ப நம்ம இங்க உட்காந்து சாப்பிடுவோமா, அங்க உட்காந்து சாப்பிடுவோமா?
ம். எங்க?
அங்க போமா, இங்க உட்காருவோமா?
இங்க உட்காரலாம்.
இங்க உட்காரலாமா?
ஆ, அந்த மண்டபத்துக்கு போவோம் இல்லைனா?
இல்ல அங்க போமா? எங்க இதுக்கா?
ஆ,
இதுல நடுவுல இதுல சாமி உட்காந்து இது பண்றது, இதுல நம்ம எச்சாக்க கூடாது. ஒண்ணு அங்க உட்காருவோம், இல்லைன்னா அதான் அங்க உட்காருவோம்.
அங்க. ஆ சரி.
இல்ல அப்பா வரட்டுமா கேட்டுக்கிடுவோமா?
வாங்க போ. இல்ல நம்ம போ.
அப்பா சாப்பாடு எடுக்க போயிருக்காங்க, கார்ல இருக்கு.
இது பெரிய இது பெரிய ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிற டெசிஷனு அப்பாட்ட கேட்டு.
கார்ல அதாவது காலையிலே சாப்பிடல நாங்க. இட்லி தான் கொண்டு வந்திருக்கேன், இட்லி சாம்பார் கொண்டு வந்திருக்கேன். இது வந்து அப்பாவின் விருப்பம், தட்டை வாங்க அப்படின்னாங்க. தட்டை வாங்கியாச்சு.
அப்பாவின் அப்பாவின் விருப்பம்.
இது புளியோதரை என்னுடைய விருப்பம். ஆனா அங்க வந்து இருக்கும் வந்து சூடா இருந்துச்சு.
அப்பாவி அப்பாவின் விருப்பம்.
இங்க ஆல்ரெடி போட்டு வச்சிருப்பாங்க.
என்ன ஆமா போட்டு வச்சிருக்காங்க. நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கான்னு பாப்போம். சாப்பிட்டு பாப்போம்.
ம்.
சாப்பாடு வைங்க, வயிறு பசி ரொம்ப எடுக்க ஆரம்பிச்சு.
இந்தா நல்ல டேஸ்ட்.
புளியோதரை சூப்பர் டேஸ்டா இருந்துச்சு.
அதே மாதிரி இருக்கு இப்படி மாதிரி
அதை விட சூப்பர் டேஸ்ட் இது.
ஆ
அதை விட இதுதான் நல்லா இருக்கு.
இது எவ்வளோ இருக்குமா?
முப்பது ரூபா.
அதுவும் முப்பது ரூபா தானே?
அதான் முப்பது ரூபா தான். நல்லா இருக்கா?
புளிப்பு இருக்கு,
புளியோதரை புளிப்பு இருந்தா தான் புளியோதரை.
அப்படிதான் இருக்கும் புளியோதரைனா.
நம்ம வீட்டுல வந்து உங்களுக்கு புளி ரொம்ப சேர்க்க கூடாதுக்காண்டி நான் புளி கம்மியா ஊத்துவேன்.
புளிப்பு நல்லா இருக்கு. புளி நல்லா இருக்கு.
அவங்களுக்கு வந்து புளிப்பு பிடிக்காது, அப்பா சேர்க்க கூடாது. அதுக்காண்டி நான் வந்து
சரி எடு.
இது வந்து எந்த அரிசி தெரியுமா? இது பொன்னி பச்சரிசி.
நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பாருங்க.
நம்ம ஊர் சாப்பாடு கொடுங்க.
சிம்பிள் சாப்பாடு தான். சாம்பார், இடாலி. சாப்பிடலாமா?
ம்
நீங்க ஆல்ரெடி சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்க, நான் தான் சாப்பிட போனேன்.
சாப்பிடு.
முதல்ல புளியோதரை எப்படி இருக்கும் கரெக்டா? நான் புளியோதரை டேஸ்ட் பண்ணவே இல்லை.
புளிப்பு இருந்தா தான் கெட்டு போகாம இருக்கும்.
புளியோதரை புளிப்பு இருக்கணும்.
புளிப்பாதான் இருக்கும்.
சூப்பர், நல்லா இருந்துச்சு.
காவியா போன் பேசுறா யார்கிட்டயோ.
உங்க ஃப்ரெண்ட்ஸ்
எப்பா இதை எங்கப்பா வைக்க இந்த தட்டை?
எதை என் தலையில வை. ஏ கீழே வைடா, ஏ கீழே வைடா.
அங்க பாத்துக்கோங்க, இதையும் பாத்துக்கோங்க.
பானை, இது பானை.
இந்த பெடார காலி பண்ணுவோம்.
சரி,
என்னது இது பேர் என்னது அப்படின்னா?
பெடாரு ஒரு பூண்டு
அப்பா மாதிரி பெருசு.
அவங்க ஃபேமிலி மாதிரி.
ஆஹ் உறவுகளுக்கு இன்னொன்னு சொல்ல, முக்கியமா ஒண்ணு சொல்றேன். ஆண்டாள் கோயிலுக்கு நீங்க வந்தீங்கன்னா வீட்டுல இருந்து சமையல் செஞ்சு என்ன நாள் கொண்டு வரலாம். என்ன அதாவது நான்வெஜ் கிடையாது, அதோட நான் என்ன நாள்னா நான்வெஜ் சொல்லிடாதீங்க, சைவம் சாப்பாடு கொண்டு வந்து, ஆமா சாப்பாடு கொண்டு வந்து நல்லா தட்டுல வச்சு உட்காந்து
இல்ல சார், அறிவாளிங்க அப்படி கேட்பாங்களா?
என்ன மாதிரி அறிவாளிங்க?
இந்த மாதிரி இடத்துல உட்காந்து எவ்வளவு நாள் சாப்பிடலாம்.
நல்லா சாப்பிட நல்லா கை கழுவிக்கலாம்.
நல்ல கை கழுவ தட்டு பாத்திரங்கள்லாம் கழுவ நல்ல வசதி, குடி தண்ணி எல்லா வசதியும் சூப்பரா இருக்கு.
பொடி இருக்கா? பொடி பாருங்க.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில்ல வந்து
பொடி நாங்க அப்பா
ரொம்ப நல்ல ஒரு வசதி பண்ணி வச்சிருக்காங்க. நல்லா இருக்கு. இப்ப நல்லா திருப்தியா சாப்பிட, வீட்டுல சாப்பிடுற மாதிரி நல்லா சாப்பிட்டாச்சு.
புளியோதரை தான் அல்டிமேட்.
என் உருவத்துக்கு இதுதான் செம்பு.
தெரியுமா? எங்க அப்பாவுக்கு அது பூந்துரும்.
விகாஸ் பொட்டிக்கு வந்திருக்கோம்.
பொட்டிக்கு வந்திருக்கோம், ராஜபாளையத்துல உள்ளது.
இங்க இருக்கு.
அங்க உள்ள போய் பாப்போம்.
படிச்சுட்டு இருக்கு, தவிர்த்துக்கோங்க.
ஏய் காவியால பாரு, அங்க வரு.
காவியா என்னைக்கு இப்படி இருந்தா என்ன காவியா?
திடீர்னு நான் பார்த்த உடனே காவியான்னு நினைச்சிட்டேன்.
அவ அழகா இருக்காரு.
இந்த இருக்கிறாள், இந்த நிக்கிறா, அங்க ஒருத்தி இருக்கிறா. இப்ப இங்க வந்து நைட்டி போட்டு நிக்கிறா, அங்க வந்து சேலை கட்டி நிக்கிறா.
ஆஹ் சேலை கட்டி போட்டாரோ?
அந்த
ஆமா. ஏய் கலர் பாரு, பிடிச்ச கலர்.
காவியோட குழந்தை பக்கத்துல நிக்குது.
மாதிரி பேசாத.
இங்க ஒரு குழந்தை நிக்குது. இந்த குழந்தை வந்து இதோடது, இந்த காவியாவோடது, அது வந்து அந்த காவியாவோடது.
அது நீ, அது நீ உன் குழந்தை
ஏ அப்புறம் குழந்தை காய ரெண்டு குழந்தையா?
ஆமா, அங்கிட்டு ஒரு
அந்த ஒரு காய் இந்த ஒரு காய். அது எப்படி பாரு,
கண்ணாடி இதுல அப்பா உடம்பு ஃபுல்லா தெரியுதுன்னு பாப்போம்.
அதெல்லாம் தெரியுமே. இந்த தெரியுது இல்ல? வெளில தான் நான் இருக்கேன், நான் குண்டாவா இருக்கேன்.
பாட்டு படிக்க தவிர்த்துக்கோங்க.
ஓடுது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, ஆள் அங்க போய் நிக்குதே, எதுக்காண்டின்னு பாக்கேன், கண்ணாடியை பார்த்துட்டு நிக்குது.
அது தெரிஞ்சது தானே.
அது தெரிஞ்சது தானே. எங்க போனாலும் இந்த கண்ணாடி கிடைச்சிட்டா போதும் சார். எங்க போனாலும் இங்க கண்ணாடி கிடைச்சிட்டா போதும் பாருங்க.
எனக்கு என் முகத்தை பார்க்க பயமா தான் இருக்கு.
இப்போ ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு. எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். காவியாவுக்கு அடிச்சது லக்கு விகாஸ்ல மூணு, அது என்ன ஃப்ராகு, மேக்ஸி ஃப்ராக், அது எடுத்தாச்சு. எனக்கும் ஒரு ரெண்டு எடுத்து மூணு எடுத்துக்கிட்டேன். சரியா?
கேமரா உமனுக்கும் ரெண்டு.
ரெண்டு எடு மூணு எல்லாருக்குமே மூணு, மூணுருக்குமே மூணு மூணு எடுத்தாச்சு. அப்பாவி அப்பா மூஞ்ச பாருங்க. ஏற்கனவே ஆல்ரெடி மொட்டை ஓட்டா அப்பாவி அப்பா மூஞ்சி அப்படிதான் இருக்கும். ஆனா இன்னைக்கு இருக்க கோவத்தை பாருங்க. என்ன கோயிலுக்கு வந்த இடத்துல எடுத்துட்டாளுகள ட்ரெஸ் அப்படின்னு அப்பாவி அப்பாவுக்கு ஒரு சொல்லுங்க.
ஆமா, இப்ப செலவே இல்லையா நமக்கு? ஆ?
நாலாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணுமா கேக்கு?
நாலாயிரம் ரூபாய் கம்மி.
ஆ.
என்ன, நான் மூணு பேருக்கு எடுத்திருக்கோம். ஒரு ஆளுக்கு எடுத்த நாலாயிரம் ரூபாய் எடுத்தாதான் வேஸ்ட். மூணு பேருக்கு எடுத்திருக்கோம்.
இருந்தாலும் ஐயோ, இவங்களுக்கு துணியே இல்லையா?
அது தேவையான துணி வாங்கத்தானே செய்யறோம். வெளியில வந்தா ஏதாவது எடுக்கணும் பெண்களுக்கு. ஒண்ணு ட்ரெஸ் எடுக்கணும்.
இதான் வந்து குடும்ப வழக்கம்.
அந்த அந்த சேலை இதை எடுத்து கொடு, காவியா இருக்கும் கட்டிருக்காங்கல்ல, இதை எடுத்து கொடு.
அது எதுக்கு கட்டியிருக்காங்க?
நோ.
இந்த வேலி வேலிக்கு மறைவுக்கு கட்டியிருக்காங்க. என்ன?
ஆமா,
சரி ரைட்டு, எடுத்தாச்சு. நல்லா இருந்துச்சு. முதல் முறையா ராஜபாளையத்துல எடுத்திருக்கோம். எப்படின்னு பார்ப்போம், வீட்டுல போய் போடுவோம். வீடியோ ஃபுல்லா பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு எப்பவும் கொடுங்க.
எனக்கு இருந்தாலும் கோவம் கடுமையான கோவத்துல நான் இருக்கேன். பாத்து
அப்பாவுக்கு அப்பா ஃபேஸ மட்டும் பாருங்க, கோவமா அப்பா ஃபேஸ மட்டும் பாருங்க.
சும்மா திருப்பி கேட்டாங்க.
ஏன்னா ஏற்கனவே முகம் வந்து மொட்டை ஓட்டு டெரராவே இருக்கு. இதுல வேற கோவப்பட்டா எப்படி இருக்கும்
எப்போ அதாவது மொட்டை போட்டதுனால மூஞ்சி எப்ப டர்ரா இருக்கு, எப்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. அது முகமே ஒரு வித்தியாசமா இருக்கும், வில்லன் மாதிரி இருக்கும்.
எப்ப பார்த்தாலும் உருன்னு தான் இருக்கும்.
அதனால சரி, வில்லன் வந்து வில்லன் கேரக்டருக்கு யாராவது நடிக்க சான்ஸ் கேட்டா அனுப்பி விட்டுருவோம் அப்பாவை. என்ன
நான் எப்பமா மொட்டை மண்டையா இருக்க போறேன்?
ஏ வில்லன்
நான் இப்போ ரெண்டு மாதத்துல
கேட் கூப்பிட்டுட்டாங்கன்னா நீ மொட்டை போட்டுறணும்.
அப்படி அப்படி கூப்பிட்டுட்டாங்கன்னா இதுக்கு நல்லா இருக்கு, இந்த மொட்டை பாஸ் கேரக்டர் நல்லா இருக்கு வாங்க அப்படின்னு சொன்னா நீங்க போயிடணும், மொட்டை போட்டுறணும்.
ஏமா அப்பா ஒரு நிமிஷம் க்ளோஸ் அப்ல காமி.
அப்படி கூப்பிட்டாங்கன்னா போயிருவோம்.
ஏமா அப்பா ஒரு நிமிஷம் க்ளோஸ் அப்ல காமி.
ம்
அப்பாவே அப்பா எந்த ஆக்டர் மாதிரி இருக்காங்கன்னு கமெண்ட் பண்ணு.
கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மொட்டை தலையை பார்க்கும்போது அப்பாவி அப்பா எந்த ஆக்டர் மாதிரி இருக்காங்கன்னு சொல்லுங்க. ஆக்டர் அப்பாவி அப்பா அப்பாவி அப்பா மாதிரி இருக்கட்டும், தனி கேரக்டரா வரட்டும், அவ்வளவுதானே. என்ன தனி கேரக்டர் அப்பாவி அப்பா இப்படித்தான் அப்படின்னு ஒரு தனியா அப்பாவுக்கு ஒரு இது கொடுத்துருவோம்.
ம்
சரி ரைட்டு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஆதரவை எப்பவுமே எங்களுக்கு கொடுங்க.
பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
நம்ம வீடியோக்கள் ஷார்ட்ஸ் எல்லாத்தையும் தொடர்ந்து பாருங்க. மெயினா ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. சரியா? நல்லா திருப்தியா சாமி கும்பிட்டாச்சு. உறவுகள் அனைவரும், நான் புளியோதரை வாங்கிட்டு வந்திருக்கேன். வீட்டில் வச்சு ரெண்டு சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருந்ததுன்னு எக்ஸ்ட்ரா ரெண்டு வாங்கிட்டு வந்துட்டேன். மதிய சாப்பாடு வீட்டில் போய் அதான் சாப்பிட போறோம். எல்லாரும் நம்ம வீட்டுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியாருடைய அருள் பக்தியோட புளியோதரை சாப்பிட வாங்க. சரியா? இன்னொரு வீடியோல சந்திப்போம். Thank you, bye.